ஓம் ஸ்ரீ கருப்பண்ண சாமியே போற்றி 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 என் அன்பு குழந்தையே உன் அப்பன் கருப்பண்ண சாமி உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியை நீ முழுமையாக கேட்ட பிறகு இதிலிருந்து உனக்கு என்ன கிடைக்கிறது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே உன்னுடைய எதிரி உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது ஆனால் அவர்கள் இதை வெளியில் சொல்லாமல் மறைத்து கொண்டிருக்கிறார்கள் அதிலும் குறிப்பாக உனக்கு மட்டும் தெரிந்துவிடக்கூடாது என்பதில் மிகுந்த கவனத்தோடு அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் யாருக்கும் தெரிந்துவிடக்கூடாது என்று அவர்கள் மறைக்கின்ற அந்த விஷயமானது இனி தானாகவே வெளியே வரப்போகின்றது இப்படிப்பட்ட நிலையில் இந்நப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல வந்ததற்கு ஒரு காரணமும் இருக்கிறது நீ இவர்களால் அடைந்த துன்பங்களும் வேதனைகளும் ஏராளம் இவர்களால் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் வாய்விட்டு வெளியில் சொல்லிவிட முடியாது அந்த அளவிற்கு கஷ்டங்களையும் சோதனைகளையும் கடந்து என் பிள்ளை என்ன இந்த வாழ்க்கை என்று நினைத்து தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு மனவேதனைக்கு ஆளாகி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா அப்படி இருக்கும் பொழுது இந்த கருப்பன் இதையெல்லாம் பார்த்து உன்னுடைய துன்பங்களுக்கு அவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்று சொன்னேன் அல்லவா அதைத்தான் இப்பொழுது அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என் பிள்ளையே உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்டங்களை கொண்டிருந்த கொண்டிருந்தபோது உனக்கு என்னால் உதவி செய்ய முடியாமல் போனதற்கும் ஒரு காரணம் உண்டு கருப்பண்ணசாமி சாமி வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறார் என்று நீ நினைக்கக்கூடாது அப்பன் சில சந்தர்ப்பங்களில் சட்டென்று ஆவேசப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுத்துவிடக்கூடாது ஏனென்றால் அப்படி ஒரு முடிவினை நான் ஆவேசத்தில் எடுக்கும் பொழுது அது யாருடைய உயிருக்காவது பாதகமாக வந்துவிடும் அதனால்தான் உன் அப்பன் எதையும் சற்று பொறுமையாகவே செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை இப்பொழுதாவது நீ புரிந்து கொள்ள வேண்டும் அப்பேற்பட்ட உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலுமே கருப்பன் பொறுமை காக்க வேண்டிய ஒரு கட்டாயமும் இருந்தது இன்று ஒருவர் உனக்கு எதிரியாகவோ துரோகியாகவோ இருக்கலாம் நாளை ஏதாவது ஒரு கட்டத்தில் உன்னோடு நல்லபடியாக பேச வேண்டிய சூழ்நிலை உருவாகும் அல்லவா இந்த மனிதர்கள் எல்லாம் எப்படி மனம் மாறுவார்கள் குணம் மாறுவார்கள் என்று யாராலும் சொல்லிவிட முடியாது இப்படித்தான் சில நேரங்களில் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் சட்டென்று ஒரு புரட்டி புரட்டி எடுத்து மனிதர்களின் மனநிலையையே மாற்றிவிடுகிறது நாம் நினைத்தது ஒன்றும் நடப்பது ஒன்றுமாக எல்லோருக்கும் இருந்து விடுகிறது அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அப்பன் கருப்பண்ணசாமி அவர்களுக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்ற விஷயத்தை உன்னிடத்தில் சொன்னாலாவது நீ நிச்சயமாக சில உண்மைகளை எல்லாம் புரிந்து கொள்வாய் அல்லவா அதற்காகத்தான் உன் அப்பன் உன்னை தேடி ஓடோடி வந்து இந்த செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என் குழந்தையே இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் யாரையும் அவ்வளவு எளிதில் எடை போட்டு விட முடியாது உன் இல்லத்தில் நடக்கின்ற விஷயங்கள்தான் தான் வெட்ட வெளிச்சமாக எல்லோருக்கும் தெரிகின்றதே தவிர மற்றவர்கள் இல்லத்தில் நடக்கின்ற விஷயம் ஏதாவது வெளியில் வருகின்றதா ஒரு நொடி நீ சிந்தித்துப்பார் நீதான் எல்லாவற்றையும் யார் என்ன கேட்டாலும் ஒட்டுமொத்தமாக உன் குடும்ப விஷயத்தையும் புலம்பி தீர்த்து விடுகின்றாய் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதையும் எல்லோருக்கும் வெளிப்படையாக தெரியும்படி நீ சொல்லி விடுகிறாய் அதை உன்னிடத்தில் நல்லவர்கள் போல கேட்டுக்கொண்டு வெளியில் சென்று கையொட்டி சிரிக்கும்படி நீயாகத்தான் நடந்து கொள்கிறாய் இப்படியே உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கும் நீதான் காரணமாகவும் இருக்கின்றாய் ஆனால் இதுவே அடுத்தவர்கள் இல்லத்தில் ஒரு பிரச்சனையோ அல்லது ஒரு சந்தோஷமான விஷயமோ எதுவாக இருந்தாலும் நீ எவ்வளவுதான் முயற்சி செய்து அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும் உன்னால் தெரிந்து கொள்ள முடியாது நீ எவ்வளவுதான் திரும்ப திரும்ப அவர்களிடத்தில் கேள்விகளை கேட்டாலும் அவர்கள் எக்காரணம் கொண்டும் உன்னிடத்தில் அதையெல்லாம் சொல்லிவிடுவது கிடையாது இப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் என் குழந்தையே உன் அப்பன் உனக்கு ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன் உனக்கு இதனை சொல்லிவிட வேண்டும் என்று முடிவெடுத்த பிறகு நீ அதை நீ கேட்டுக்கொள்ள வேண்டுமல்லவா இதுநாள் வரை உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்கள் முன்பெல்லாம் உன்னுடைய உதவிகளை பெற்று அவர்கள் பல முயற்சிகளினால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்தார்கள் மற்றவர்களிடத்தில் நீ இல்லை என்றால் எனக்கு இந்த நிலை இல்லை என்று சொல்லி திரிந்தவர்கள் இப்பொழுது சட்டென்று என்ன நடந்தது ஏது நடந்தது என்று தெரியாமல் உனக்கு எதிராக இவர்கள் மாறிவிட்டார்கள் அதற்கு காரணம் என்ன தெரியுமா தான் நினைத்ததையெல்லாம் இவர்கள் சாதித்து கொண்டார்கள் அல்லவா எப்பொழுது உன்னுடைய தேவை அவர்களுக்கு இல்லையோ அப்பொழுதே அவர்களின் மனதையும் பேசும் விதத்தையும் மாற்றிக்கொண்டு விட்டார்கள் தேவைக்காக பழகுபவர்கள் எல்லாரும் இப்படித்தானே இருப்பார்கள் இந்த மாதிரியான விஷயங்களை மட்டுமே தான் செய்வார்கள் அல்லவா இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது யார் யார் உன்னிடத்தில் எப்படியெல்லாம் பழகுகிறார்கள் யார் யார் என்னென்ன தேவைக்காக உன்னை பயன்படுத்தினார்கள் என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா இன்னமும் சில விஷயங்கள் எல்லாம் இருக்கின்றது நீ ஒருவரின் மீது அன்பு கொண்டு அவர்களின் மீது நம்பிக்கை வைத்து இந்த உறவு நிச்சயமாக நம்மோடு கடைசி வரைக்கும் இருக்கும் என்று நினைக்கின்றாய் ஆனாலும் எந்த ஒரு உறவாக இருந்தாலும் பணம் என்ற ஒன்றை மட்டும்தான் நம்மிடத்தில் சார்ந்து பழகுகின்றது உன்னிடத்தில் பணம் இருந்தால் தேடி வருவதும் உன்னிடத்தில் பணம் இல்லை என்றால் உன்னை ஒரு மனிதனாக கூட மதிப்பதற்கு தயங்குவதும் கண்கூடாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது என் பிள்ளையே இப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டவர்கள் சுற்றி இருக்கும் நமக்கு வாழ்க்கையின் மீது சில நேரங்களில் பிடித்தமில்லாமல் போய்விடுகிறது எதற்காக ஏன் நாம் இங்கு வாழ்கிறோம் என்ற எண்ணமும் வாழ்க்கையில் ஒரு வெறுப்பும் அதிகமாக வந்துவிடுகிறது இனி எப்படியாவது இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்று என் பிள்ளை நினைக்கும் பொழுதெல்லாம் உன்னை சுற்றி சுற்றி துன்பங்கள் வந்து பாடாய்படுத்தி எடுக்கிறது நல்ல நேரம் வரும் இந்த வாழ்க்கையை நாம் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நீ நினைத்தாலும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் நிம்மதியாக வாழ விடுவது இல்லை அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளை உருவாக்குவது யார் உனக்கு துன்பங்களை கொடுப்பது யார் மேலும் மேலும் உனக்கு வழிகளை கொடுப்பது யார் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா இதை நீ தெரிந்து ஆனால் அந்த நொடிப்பொழுதே உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து இருப்பாய் ஆனால் இதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு உனக்கு பல காலம் தாமதமானது என்பதுதான் நிதர்சனமான உண்மை நீண்ட காலமாக இதற்கு எந்த விஷயத்திலிருந்தும் உனக்கு பதிலும் கிடைக்கவில்லை உன்னால் மீண்டும் வெளிவர முடியவில்லை இப்பொழுதும் கூட உன்னால் தட்டென்று எந்த ஒரு விஷயத்திலும் நிறைவான முழுமையான ஒரு முடிவை எடுக்க முடியவில்லை இப்படியாக நீ வெள்ளந்தி உள்ளத்தோடு வாழ்ந்து வந்த காலத்தில் இந்த கருப்பன் ஒரு அதிசயத்தை நடத்திதான் இவர்களை பற்றிய உண்மையான முகத்தை உனக்கு வெளியில் காட்டினேன் இவர்களை எல்லாம் நம்பியதற்கு உனக்கு நல்ல பலனை கஷ்டங்களாகவும் துரோகங்களாகவும் வலியும் வேதனைகளாகவும் தான் கொடுத்தார்கள் என்பதை நீ யாக அறிந்து கொண்டாய் அல்லவா அப்படி நீ தெரிந்து கொண்ட இவர்களின் உண்மை முகத்தினால் நீ மனம் உடைந்து கண்ணீர் விட்டதை இந்த அப்பன் காணாமல் இல்லை இவர்களை பற்றி தெரிந்து கொண்டதே நல்லது என்று உன்னுடைய மனதை நீ தேற்றிக்கொள்ள ஆரம்பித்து விட்டாய் அல்லவா என் பிள்ளையே எப்பொழுதெல்லாம் உன் அப்பன் உனக்கு நல்ல நேரம் வந்து விட்டது இவர்களுக்கு நல்லதை கொடுக்க வேண்டும் என்று உனக்கான நல்ல விஷயங்களை செய்யும் பொழுதெல்லாம் அதை இடையில் புகுந்து தடுத்து நிறுத்தினார்கள் என்பதும் உண்மை அப்பொழுதெல்லாம் அவர்கள் உனக்கு முழுமையான விசுவாசத்தோடு நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தார்கள் ஆனால் இன்றோ அவர்கள் குடும்பத்தில் என்ன நடக்கிறது என்பதை மறைக்கிறார்கள் என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணமும் இருக்கிறது அது என்ன தெரியுமா உன்னுடைய வாழ்க்கையில் அதாவது உன்னை சார்ந்தவர்களுக்கும் உன் இல்லத்தில் இருப்பவர்களுக்கும் என்ன நடக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அதுவெல்லாம் அவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கே நடந்து கொண்டிருக்கிறது எந்த அளவிற்கு கீழ்தரமாக யோசித்து சில தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் செய்தார்களோ அதுவெல்லாம் அவர்களுடைய குடும்பத்திலேயே நடந்து கொண்டிருக்கிறது எங்கே இதுவெல்லாம் வெளியில் தெரிந்தால் கேவலமாகி விடும் எல்லோரும் நம்மை அசிங்கமாக நினைத்து விடுவார்கள் அதிலும் தன்னுடைய கௌரவம் போய்விடும் என்று அங்கே வெளிக்காட்டாமல் பொத்தி பொத்தி வைத்து கொண்டிருக்கிறார்கள் என் செல்லமே எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பூகம்பமாக வெடித்து தெரிந்துதானே ஆக வேண்டும் அவர்கள் குடும்பத்தில் ஒருவரின் வாழ்க்கை இப்பொழுது கேள்விக்குறியாக நிற்கின்றது அதை உன் குடும்பத்தில் இருக்கும் ஒருவருக்கு நடத்த வேண்டும் என்று பல நாட்களாக அவர்கள் திட்டங்களை தீர்த்தி கொண்டிருந்தார்கள் உன் குடும்பத்தில் யாராவது ஒருவர் வாழ்க்கையை இழந்து நிற்க வேண்டும் என்றும் அவர்கள் மனதிற்குள் கொண்டிருந்தார்கள் வணங்குகின்ற தெய்வங்கள் இடத்திலெல்லாம் இதைத்தான் கொண்டிருந்தார்கள் ஆனால் அது இப்பொழுது அப்படியே அதற்கு எதிராக அவர்கள் குடும்பத்திலேயே நடந்து கொண்டிருக்கிறது இப்பொழுது தாங்க முடியாமல் வேதனைப்படுகிறார்கள் என் பிள்ளையே அவர்கள் மனதிற்குள் ஒரு எண்ணம் தட்டுப்பட்டு விட்டது நாம் இதனை இவர்களுக்கு அல்லவா நடக்க வேண்டும் என்று நினைத்தோம் ஆனால் அது நமக்கே நடந்து விட்டதே என்று சொல்லி அங்கே வேதனைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள் இந்த நிலையில் உன் அப்பன் சாமி நான் உனக்கு சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ கேட்டு உனக்கான நல்ல விஷயங்களை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என் தங்கமே அப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதல்லவா எதிரி ஆனாலும் சரி துரோகி ஆனாலும் சரி வாழ்க்கையில் ஒருவருக்கு கெடுதல் நினைத்தால் யார் பக்கம் தவறுகள் இருக்கின்றதோ அவர்கள் நினைக்கின்ற விஷயம் அவர்களுக்கே கெடுதலாக அமையும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை இப்பொழுது இந்த விஷயம் அவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டத்தை அது கொடுத்து கொண்டிருக்கிறது அதனால் இனி எந்த நேரத்திலும் இந்த விஷயங்கள் எல்லாம் வெளியில் வரத்தான் போகின்றது என் தங்கமே எப்பொழுது இவர்கள் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தார்களோ அப்பொழுதே இவர்களை எல்லாம் நான் பழிவாங்கி இருக்கலாம் அவர்களுக்கெல்லாம் தண்டையையும் இருக்கலாம் ஆனால் அவர்களின் விரலை வைத்துதான் அவர்களின் கண்ணை தோண்டி எடுக்க வேண்டும் என்று அப்பன் எப்போது முடிவினை எடுத்து விட்டேன் அதனால்தான் இன்று நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் அவர்களுக்கு வாழ்க்கையில் கேள்விக்குறியாக வந்து நிற்கிறது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அவர்கள் நினைத்ததையெல்லாம் இந்த வாழ்க்கையில் செய்துவிட வேண்டுமென்று என்னென்னவோ உனக்கு பிரச்சனைகளை கொடுத்தார்கள் அல்லவா அதுவெல்லாம் இன்று அவர்களுக்கே நடந்துவிட்டது வெளியில் சொன்னால் தலை காட்ட முடியாது என்று நினைத்து கொண்டு ஒன்றும் நடக்காதபடி அங்கே உள்ளுக்குள்ளே புழுங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என் தங்க பிள்ளையே இதற்காக நீ சந்தோஷப்படவும் வேண்டாம் சிரிக்கவும் வேண்டாம் நீ அப்படிப்பட்ட குழந்தை கிடையாது ஏனென்றால் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களைக் கண்டு சந்தோஷப்படுவதாக இருந்தால் என்றோ நீ இதையெல்லாம் செய்திருப்பாய் ஆனால் நீ யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் நினைக்காத பிள்ளை அல்லவா நமக்கே ஒருவர் தீங்கு நினைத்தாலும் அவர்கள் நன்றாக இருந்துவிட்டு போகட்டும் என்று நினைக்கின்ற பிள்ளை அல்லவா அதனால் தானே இந்த கருப்பன் உனக்கு இந்த செய்தியை உன்னிடத்தில் சொல்லி கொண்டிருக்கிறேன் அப்படி இருக்கும் பொழுது நீ ஒரு பொழுதும் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் நினைக்க மாட்டாய் உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்ததற்கு காரணம் இவர்கள் இது போன்றெல்லாம் உனக்கு செய்ய நினைத்தார்கள் அது அவர்களுடைய வாழ்க்கையிலேயே நடக்கிறது இதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இப்பொழுது உன்னிடத்தில் இதையெல்லாம் சொல்லிவிட்டேன் இவர்களிடத்தில் எத்தனை மோசமான எண்ணங்கள் எல்லாம் இருந்தது என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா இவர்களின் எண்ணமெல்லாம் அவர்களின் வாழ்க்கையாக இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா என் தங்கமே இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்பதையெல்லாம் நீயாக கண்டுபிடிக்க முடியாவிட்டாலும் அவர்களின் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களும் அவர்களின் பழக்க வழக்கங்களும் இதையெல்லாம் வெளிக்காட்டிவிடும் என் பிள்ளையே அவரவர் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் பார்ப்பதற்கு அவர்களுக்கே நேரம் இல்லாத பொழுது இவர்கள் மட்டும் உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க நினைத்தார்கள் அல்லவா அதனால்தான் இத்தனை பெரிய தண்டனையை பெற்றுக்கொண்டு இப்பொழுது வெளியில் சொல்ல முடியாமல் அங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள் என் பிள்ளையே இப்படிப்பட்ட எல்லாம் நீ எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும் இந்த அப்பனின் அன்பு உன்னோடு இருக்கும் வரை உனக்கான நல்ல விஷயங்களை நான் கொடுத்து கொண்டுதான் இருப்பேன் இந்த கருப்பண்ண சாமியை மனதில் நினைத்து விட்ட பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் துன்பங்களை கொடுக்க நினைப்பவர் இங்கு யாரும் நிம்மதியாக இருந்துவிட முடியாது யார் என்ன தீங்கு நினைத்தாலும் அதுவெல்லாம் அவர்களுக்குத்தான் திரும்பச் செல்லும் என்பதை நீ மறந்து விடாதே எல்லா நேரத்திலும் என் பிள்ளை நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உனக்கு நான் கொடுக்கத்தான் போகிறேன் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களிலும் இருந்தும் உன்னை காப்பாற்ற நான் எப்பொழுதும் தயாராகத்தான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்துவிடக்கூடாது உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம் என் அன்பு குழந்தையே நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை நல்ல நண்பர்கள் இல்லை யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன் இனிமேல் நீ செய்யப் போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றமடையவும் உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது என் அன்பு குழந்தைகளே உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன் இதற்கு முன்பு எதற்காக வெல்லாம் நீ வருந்து நின்றாயோ எதற்காக வெல்லாம் வேதனை பட்டாயோ அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய் உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்க போகிறேன் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய் ஏன் அன்பு குழந்தையே இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய் இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து வைத்துவிட்டாயல்லவா அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன் நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன் அது மட்டுமல்ல உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்க போகிறேன் அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார் இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் என் அன்பு குழந்தையே சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை எல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமைய போகிறது இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன் உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்க போகிறேன் அது மட்டுமல்ல நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே வளக்கிக் கொள்ள வேண்டும் அது என்ன தெரியுமா உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும் ஏனென்றால் பல எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்படப் போகிறது என் அன்பு குழந்தையே உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும் அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும் சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும் உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையும் மாற்றிவிடும் அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்துப் பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும் அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே செல்ல குழந்தையே இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும் அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டுமல்லவா அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய் ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே என் செல்ல குழந்தையே இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள் சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்து விட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன் அன்பு பிள்ளையே இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும் உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன் ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா இந்த அப்பனை நினைத்துக்கொண்டு என்னால் முடியும் என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது என் அப்பன் துணையாக இருக்கிறார் நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும் என் அன்பு குழந்தையே உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும் அது மட்டுமல்ல எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக் கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும் நான் தான் இதை சிறப்பாக செய்வேன் என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து இருக்கும்